ஐயா சாமி எழுந்துருங்க.
என்ன டேய், இப்பெல்லாம் பிச்சைக்காரங்க வீட்டுக்குள்ள வந்து பிச்சை கேட்கற அளவுக்கு ஆயிட்டீங்களா?
இந்த கெட்டப்ப பார்த்து கூடவா பிச்சைக்கார மாதிரி தெரியுது உங்களுக்கு?
எப்படி
இந்த கெட்டப்ப பார்த்ததுக்கு அப்புறம் தான் பிச்சைக்கார மாதிரி.
நாலு பன்னிக்குட்டி வாங்கி தாயா, பேச்சு காசு சம்பாரிச்சு தரேன். இவனுக்கிட்ட இந்த கொட்டையும் பட்டையும் காட்டி அமைச்சு காசு புடுங்கிறதுக்குள்ள உசுரே போயிருது.
மதிவதனி, இந்த பிரச்சனையில தமிழ்நாட்டை தவிர மீதி எந்த ஸ்டேட்டுமே எதுக்கல, எல்லா ஸ்டேட்டும் ஏற்றுக்கொண்டுட்டாங்க. வேணான்னு சொல்றதுக்கு நீங்க யார்? ஒண்ணு, வேணான்னு சொல்றதுக்கு இந்த அரசாங்கம் யார்? ரெண்டாவது, ஏன் தமிழ்நாடு மட்டும் இதை எதிர்க்கிறது?
வீட்டுக்குள்ள இருக்கிற அக்கா, மாமா, நாய், நரி, நண்டு, தூசு, தும்பட்டை எல்லாரும் வாங்க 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 வந்து இந்த கதையை கேளுங்க வாங்க.
தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்க்கும், மற்ற மாநிலங்கள் எதிர்க்காது. குறிப்பாக வட இந்திய மாநிலங்கள் எதிர்க்க வாய்ப்பே கிடையாது.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இந்த மாதிரி மச்சான், இப்படிலாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் தான் தந்தை பெரியார் இருந்தார். தமிழ்நாட்டில் தான் குலக்கல்வி திட்ட எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சு.
சூப்பர்.
தமிழ்நாட்டில் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமரை விட 100% குருகுல கல்வி, குலக்கல்வி இருக்கணும்னு நினைச்ச ராஜகோபாலாச்சாரியாரை வீட்டுக்கு அனுப்பணும். அதனால தமிழ்நாடு எதிர்க்கும்.
இது எப்படி
கலக்கிட்டல?
தமிழ்நாடு எதிர்க்கக்கூடிய காரணம் சரியா தவறா, அதுதான் விவாத பொருளா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டா, தமிழ்நாடு ஏன் எதிர்க்குது அப்படின்ற கேள்வினா அது நியாயம். தமிழ்நாடு மட்டும் ஏன் எதிர்க்குது அப்படின்ற கேள்வி சரியானது அல்ல.
வர்றான் பார், வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்க்கும், இந்திய நாங்க மட்டும்தான் எதிர்த்தோம். இன்னைக்கு தமிழ்நாடு உருப்பிட்டு இருக்கு.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
சமூக நீதி இடஒதுக்கீடு நாங்க தான் கேட்டோம். இன்னைக்கு இந்தியாவிலேயே 69% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் தான் இருக்கு.
அப்படியே நிறுத்து, அங்கே நிறுத்து, அங்கே நிறுத்து.
The Oscar award goes to
Tamil Nadu மட்டும்தான் பிஜேபி வரக்கூடாதுன்னு நினைச்சிச்சு. அதனாலதான் தமிழ்நாட்டுல மதக்கலவரம் கம்மியா இருக்கு. தமிழ்நாடு மட்டும்தான் RSS பற்றிய புரிதலோடு RSS வளர விட மாட்டோம்னு உறுதியா நின்னோம். அதனால தமிழ்நாடு இஸ்லாமிய வெறுப்பில்லாத, மத வெறுப்பில்லாத அமைதியான மாநிலமா இருக்கு.
அண்ணே, என்ன சண்டை போடாம போறீங்க?
வித்தை தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
அந்த வகையில் இதை நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்ற காரணத்தை நான் சொல்றேன். nithyanandham அவர்களும் GK Nagaraj அவர்களும் பேசுவீங்கன்றதுனால முன்னெச்சரிக்கைக்காக சொன்னேன் சார்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
இவங்க ரெண்டு பேரும் வந்து நிறைய சொன்னாங்க இல்லையா, அவங்க சொன்ன ரெண்டுமே ஒருவேளை அவர்கள் பிரதமர் ஆனால் என்ன திட்டம் கொண்டு வருவாங்கன்றதை பத்தி தான் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
செம்ம காமெடி இல்ல?
அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லயோ இல்ல வெப்சைட்லயோ போர்ட்டல்லையோ அல்ல பிரதமர் என்ன சொன்னாரோ அதை பற்றி அவங்க பேசல.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு போடி.
ஏன்னா பிரதமரே ஒத்துக்கிறாரு, நாங்க வந்து குரு சிஷ்யான்னு சொன்னது குரு சிஷ்ய பரம்பரை தான், விஸ்வகர்மா அப்படின்னு நாங்க சொன்னது இதை தான் அப்படின்னு அந்த போர்ட்டல்லே இருக்கு, ஆங்கிலத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு பிடித்தமான ஹிந்தியிலும் இருக்கிறது. எதுல வாய்ப்பு இருக்கோ அதுல போய் தேடி படிக்கலாம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
குரு சிஷ்யானாலே ஆசிரியர் மாணவர் தான் அர்த்தங்கிறார் திரு nithyanandham.
உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
ஆமா, தமிழ்நாட்டுல குரு சிஷ்யான்னு சொல்ல முடியாத, ஆசிரியர் மாணவர்னு ஏத்துக்கணும். இப்ப இன்னொரு கேள்வி என்னன்னா, ஒருவேளை இவங்க சொல்ற மாதிரியே குரு சிஷ்யானா ஆசிரியர் மாணவர் தான் அப்படின்னா, நீங்க ஒரு சரியான கேள்வி கேட்டீங்க இல்லையா, கல்லூரியிலயோ பல்கலைக்கழகத்திலயோ அதுக்கு போயிட்டு ஒரு டிகிரி வாங்கிட்டு வந்தா அது ஆசிரியர் மாணவன்.
ஆமாங்க.
அதை தாண்டி ஒரு 18 வயசு பையன் எனக்கு வந்து டெய்லரிங் கத்துக்க ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு டெய்லர் கிட்ட போயிட்டு டெய்லரிங்கை கத்துக்கிட்டு வந்தாருன்னா அவருக்கு இந்த திட்டம் மூலமாக கடன் கொடுப்போம் அப்படின்னு பிரதமர் மோடி சொல்லல.
கரெக்டா சொல்றீங்களே.
அதுக்காக தான் அடுத்த வரியில ரொம்ப தெளிவா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபேமிலி, அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஃபேமிலி பேஸ்டு ட்ரெடிஷ்னல் ஸ்கில்ன்றாங்க. இப்ப இந்த ஃபேமிலி பேஸ்டுல எங்க ஜாதி வருதுன்னு கேக்குறாங்க இல்லையா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
அந்த ஃபேமிலி பேஸ்ல எங்க ஜாதி வருதுன்னா, நான் நிறைய வெளியே இருந்தெல்லாம் சொல்லல, இந்த 18 தொழில்களை மையப்படுத்தி அவங்க கொடுத்துருக்க போர்ட்டல்ல இவங்களோட வெப்சைட்லயே ரொம்ப தெளிவாக பார்பர் அப்படின்னு போட்டு பிராக்கெட்ல போட்டிருக்காங்க ஒரு வார்த்தை. அதுக்கடுத்து வாஷர்மேன்னு போட்டு பிராக்கெட்ல டோபின்னு போட்டிருக்காங்க.
இவன் உருப்படுவாருங்களா?
ஏன் இதை பார்த்து மற்ற மாநிலங்கள் இது ஜாதி ரீதியா இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியலன்னு கேட்டா, இன்னைக்கு வரைக்கும் அந்தந்த தொழிலை அந்தந்த ஜாதி தான் மற்ற மாநிலங்கள்ல பண்ணிட்டு இருக்காங்க.
சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
ஆமா.
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 தலைமுறைகளாக யாரு என்னன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு மலமல்லக்கூடிய தொழிலாளருடைய பிள்ளைகள் எல்லாம் மருத்துவரா மாறி நிக்கிறது தமிழ்நாட்டில தான். எங்க அப்பா மலமல்லக்கூடிய தொழிலாளி, நான் வந்து இன்னைக்கு ஏஐ ரோபோட்டிக்ஸ் இன்ஜினியரா இருக்கேன்னு சொல்றது தமிழ்நாட்டில தான். அப்ப தமிழ்நாட்டுல வந்துட்டு நீங்க ஆசிரியர் மாணவர்னு சொன்னாலும் சரி, குரு சிஷ்யான்னு சொன்னாலும் சரி, எந்த அடிப்படையில் டோபின்ற வார்த்தைய, நாயின்ற வார்த்தைய, பார்பர்ன்ற வார்த்தைய, துணி துவைக்கிற சலவை தொழிலாளின்ற வார்த்தைய, செருப்பு தைக்கிறன்ற வார்த்தைய எவ்வளவு சக்கரை உருண்டை கொண்டு வந்து நீங்க விஷத்தை கொடுத்தாலும் தமிழ்நாடு ஏத்துக்காது.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
நான் ஒரே ஒரு சாதாரணமான கேள்வி கேட்கிறேன். இது என்ன சார், தொழிலை போயிட்டு ஒரு பிரதமர் வந்து முன்னேற்ற கூடாதான்ற கேள்வி வருதுல்ல. சாதாரணமாக நம்ம தெருவுல போறப்ப செருப்பு தைக்கக்கூடிய ஒரு சகோதரர் உட்கார்ந்துருக்காரு, இன்னொரு பக்கம் ஒரு பெரிய ஷூ ஷோரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஷூ ஷோரூம் வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரரை அல்லது மிகப்பெரிய நிறுவனரை நம்ம ரொம்ப மரியாதையா பார்ப்போம், மரியாதையா நடத்துவோம், அவங்களும் நம்மள அப்படி நடத்துவாங்க.
ஏங்க அவ சொல்றது நியாயம் தானே?
எத்தனை பேர் பேசக்கூடியவங்களா இருக்கட்டும் இல்ல யாரா இருக்கட்டும், செருப்பு தைக்கக்கூடிய ஒரு சகோதரரை அப்படியே பெரிய அளவுல மரியாதையுடைய தோரணையில் பார்க்கக்கூடிய மக்கள் இந்தியாவில் வளர்ந்து விட்டார்களா?
செவிட்டு பையன் காது கேக்குதா பாரு.
அந்த அளவிற்கு ஜாதி இல்லைன்ற கண்ணோட்டத்தோடு இவங்க வளர்ந்துட்டாங்களா? துணி துவைக்கிறவங்கள இன்னைக்கு வரைக்கும் எத்தனை கிராமங்களில் இந்தியா முழுக்க நான் சொல்றேன், வீட்டுக்கு வெளியவே நிக்க வச்சு, வீதிகளில் நிக்க வச்சு அனுப்பக்கூடிய கொடுமை இருக்குன்றது பேசக்கூடியவங்களுக்கு தெரியுமா?
இதெல்லாம் எங்கடா உட்கார்ந்து எழுதிட்டு வர்றீங்க? இவ்வளவு வச்சுக்கிட்டு இங்கேயே வேலை பாக்குற, பேசாம அரசியல்வாதியா போக வேண்டியதானே?
அப்ப அவங்களுக்கு என் புள்ள இந்த வேலையை பாத்திரக்கூடாது, என்னோட அது போயிடட்டும், இவங்க சொல்லக்கூடிய எதுவுமே புனிதமான வேலைகள் கிடையாது.
ஏடா டேய், நீங்க திருந்தவே மாட்டீங்களாடா.
கோவிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணிட்டு பூவை எடுத்து மாலை போட்டுட்டு அங்க உண்டியலை வெளியே வச்சுக்கிட்டு நோகாம வரக்கூடிய வேலைகள் இல்ல இந்த 18 வேலையும்.
யா யா
nithyanandham sir, கொந்தளிக்க வேண்டாம். நீங்க என்ன வேணாலும் தலைப்புக்கு வாங்க. நீங்க தலைப்புக்கு வாங்க சார். உண்டியல் பக்கமே போகாம தலைப்புக்கு வாங்க சார்.
அறநிலையத்துறை எடுத்துட்டு போகுது, தெரியலன்னா போய் கேட்டுக்கோங்க.
குறிப்பிட்ட ஒருத்தர் பேரை சொல்லி உண்டியல் வச்சாங்க.
தான் கெட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கெடுக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரிதான் அவர் மட்டும் முட்டாளா இல்லாம ஊர்ல இருக்க எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு இருக்காரு.
mathivathani ஸ்பெசிபிக்கா
குறிப்பிட்ட யார் பேரையாவது சொல்லி உண்டியல்
அதுக்கு அக்கவுண்ட் கிடையாது சார். அதுக்கு அக்கவுண்ட் கிடையாது சார். அதுக்கு அக்கவுண்ட் கிடையாது சார்.
என்னப்பா சொல்ற?
அறிவு இல்ல உனக்கு? இவ்வளவு நேரம் தமிழ்ல தானே சொன்னேன், எல்லாத்தையும் கேட்டு என்ன ஒன்னப்பா சொன்னேன்?
அப்படியா சொன்னேன்?
அக்கவுண்ட் உண்டு சார்.
இந்து சமய
சிதம்பரம் கோயில கொள்ளையடிக்கிறது யாரும் பேசுவோமா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அவங்க ஒரு நிமிஷம்.
இந்த 3 கிலோ மூஞ்சின்னு எது சொன்னாலும் புரியாதா?
சார் சார், ஒரு பாயிண்ட். திரு ஜி.கே. நாகராஜ் சொல்ற ஒரு ஆர்குமெண்ட்ல தான் வரேன். அவர் என்ன சொல்றார், தொழில் செய்யறதுக்கு திறன் இருக்கான்னு மட்டும்தான் பாக்குறாங்க, ஜாதியை எங்கேயும் பார்க்கல. அது பாயிண்ட் நம்பர் 1.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இந்த ஜாதி அப்படின்றது எங்க வருதுன்னு சொல்லுங்கன்னு கேக்குறாங்கல்ல, ஜாதி எங்கெல்லாம் வருது அப்படின்றதுக்கு நாங்க சொல்றோம். செருப்பு தைக்கக்கூடிய தொழில் அப்படின்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஓபிசி எஃப்சில எத்தனை பேர் எங்க வாங்க வாங்க நம்மளாம் செருப்பு தைக்க போலாம் அப்படின்னு போறதுக்கு தயாரா இருக்காங்க? இல்ல எத்தனை பேர் அதை ஸ்கில் பேஸ்டா கத்துட்டு இருக்காங்க?
என்னையா படிப்பு படிப்புன்னு பெருசா பேசுற? படிக்காத காமராஜர் தான் நம்ம நாட்டுக்கு முதல் மந்திரி ஆனாரு.
படிச்சிருந்தா நம்ம நாட்டுக்கு பிரதம மந்திரி ஆயிருப்பாரு.
அப்படி போடு.
பூ கட்டக்கூடிய வேலையை உங்க சொல்றாங்க. குழந்தைங்க 18 வயசுல நான் பூ கட்டி சம்பாதிச்சுக்கிறேன்னு போயிடுறாங்கன்னே வச்சுப்போம். இவங்க பேச்சுக்கு இவங்கெல்லாம் வந்து பரம்பரை எல்லாம் இல்ல, ஏதோ ஒரு ஆசிரியர்கிட்ட கத்துக்கிட்டு போறாங்கன்னே வச்சுப்போம்.
ஏங்க இது எதுக்கு இவ கேக்குறா?
18 வயசுல ஒரு குழந்தைய கல்லூரியிலிருந்து, அதாவது படிப்பிலிருந்து நீங்க அப்படியே பிடுங்கி வேற பக்கம் தூக்கி போட்டீங்கன்னா திரும்ப படிப்பு மேல அக்கறை வருமா?
அதானே பார்த்தேன். இதை யாராச்சும் நோட் பண்ணீங்களா?
அல்லது இதே பிரதமர் மோடி கொடுக்கிற 1 லட்சம் 2 லட்சம் கடனை வச்சுக்கிட்டு அந்த குழந்தைங்க அவங்க வாழ்க்கை ஃபுல்லா ஓட்டிட முடியுமா?
இரியா யோசிக்க முடியா? தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
ஒருவேளை அவங்க கொடுக்கிற கடனை வச்சு நாங்க ரொம்ப பெரிய ஆளா இருக்கோம்னு நினைச்சா கூட 35 வயசுக்கு மேல ஐயையோ நம்ம படிப்பு போயிடுச்சேன்ற அக்கறையோ ஆர்வமோ வந்தா திரும்ப படிக்கிறக்கூடிய அந்த எஜுகேஷனல் சிஸ்டம்குள்ள அவங்கனால வர முடியுமா?
வலிக்கவே இல்ல பாத்தியா கனவு.
அப்ப 18 வயசு அப்படின்றது ஒரு குழந்தை பருவத்தில் அந்த குழந்தைக்கு எது சரி எது தவறு என்று சொல்ல வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு எவ்வளவு இருக்கோ அதை விட ஒரு படி மேலாக அதை ஆளக்கூடிய மாநில அரசுக்கு இருக்கு.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு?
வட இந்திய மாநிலத்தில் அந்த அரசுகளுக்கு அக்கறை இல்லாம நீ 18 வயசுல போய் கடன் வாங்கு படின்னு சொன்னா தமிழ்நாடு அரசும் அதையே சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. காரணம் இது தமிழ்நாடு.
ரெண்டாவது, பிஜேபிக்கு செல்வாக்கு இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் போட்டு மக்கள்கிட்ட செல்வாக்கு வர்றதுனால அவங்களுக்கு செல்வாக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக பொய்யான காரணத்தை சொல்லி இந்த திட்டங்களை தடுக்கிறது.
அப்ப நீ ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு போ, நான் பாட்டு கவர்மெண்ட் நடத்துறேன்னு குஜராத் மாதிரி உத்தரப்பிரதேசம் மாதிரி தமிழ்நாடு இருக்க முடியாது.
ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
பாஸ், உங்களை ஓவரா கும்பிட்டு போயிட்டான்.
18 வயது நிரம்பிய ஒரு குழந்தை, அது 18 வயது தான் குழந்தை சட்டப்படி. ஏன்னா அந்த 18 வயசு அப்படின்றது சீக்கிரமா நம்ம கையில காசு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கக்கூடிய வயசு. அந்த வயதில் இவங்களுக்கு வரக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன் எல்லாம் தடுத்து, இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்மறை சிந்தனை எல்லாம் தடுத்து, நீ படிக்கணும்பா, படிச்சு உருப்படணும்பா, நீ பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், டீச்சர் ஆகணும், வக்கீல் ஆகணும்னு தமிழ்நாடு அரசு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம்னு கொண்டு வருது. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா மீனவர் வீட்டு புள்ள மீனவர் வேலை பார்க்கணும்னு சொல்லக்கூடியது விஸ்வகர்மா யோஜனா. இவங்க இல்ல இல்லன்றாங்க. ஃபேமிலி பேஸ்ட்ன்ற வார்த்தைக்கு கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் அர்த்தம் சொல்லல. ஜாதி எங்க வருதுன்னு கேட்டா ஃபேமிலி பேஸ்ட்ன்ற வார்த்தையில வருது. அப்ப இன்னைக்கு நான் முதல்வன் திட்டத்துல மீனவ குடும்பத்துல படிச்ச குழந்தை இங்கிலாந்து போயிட்டு வந்து எங்க கிராமத்திலேயே மீனவ குடும்பத்தில் பிறந்து முதல் முறையாக பிளைட்ல பறந்து இங்கிலாந்து போறது நான் தான் பேசுது. அதனால தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு கவர்மெண்ட், நீ உன் வேலையை பாரு, நான் பாட்டு என் வேலையை பாக்குறேன்னு பார்க்க முடியாது.
மூணாவது, அவங்க தொழிலை அவங்க செய்யறாங்கப்பா, உங்களுக்கு என்ன, நீங்க வேணான்னு சொல்றதுக்கு நீங்க யாரு, கவர்மெண்ட் யாரு? இந்த மூணுக்கும் உங்க பதில் என்ன?
அவங்க தொழிலை அவங்க பண்றாங்க, கவர்மெண்ட்டுக்கு எதுக்கு இந்த கவலை அப்படின்னு கேக்குறாங்கல்ல, அதுல வந்து நாங்க ரொம்ப நேர் எதிரா இருக்கோம். காரணம் என்னன்னா, அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போட்டுமே அப்படின்னு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க விட்டுருந்தோம்னா தமிழ்நாட்டுல இத்தனை படித்த பட்டதாரிகள் உருவாயிருக்க மாட்டாங்க. குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தப்ப ராஜகோபாலாச்சாரியார் சொன்னாரு, சலவை தொழில் செய்யறவங்க எல்லாம் படிச்சிட்டீங்கன்னா என்ன பண்றது, சலவை தொழில் செய்யறவங்க பிள்ளை சலவை தொழில் தான் பார்க்கணும்னு சொன்னாரு. அந்த நிலைமையிலேயே இன்னைக்கு விட்டுருந்தோம்னா தமிழ்நாட்டில் சலவை தொழில் செய்யறவங்களோட பிள்ளை இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது.
பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.